பார்வை குறைபாடு இருந்தபோதும் தடைகளை தகர்த்தெறிந்து ஆசிரியராகி மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கும் 70 வயதை கடந்த ஒரு பெண்மணியின் கதை இன்றைய பி பாசிட்டிவ் வேந்தர் சிறப்பு செய்தியில்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த புஷ்பம் 17 வயது வரை எல்லோரையும் போல் இயல்பாகவே இருந்தார். ஆனால் 18வது வயதில் அவர் உலகில் இருள் சூழ்ந்தது. பார்வை குறைபாடு ஏற்பட்டதால் செய்வதறியாது திகைத்து நின்றார். இருண்ட உலகில் வாழ்வதெப்படி என்று மனம் கலங்கினார். அந்த சூழலில் தன் மனநிலை எப்படி இருந்தது என்று அவரே விளக்கமாக கூறுகிறார்.
எனக்கு கண்ணு தெரியாம போச்சான்னா அடிக்கடி எனக்கே என்னையே நம்ப முடியல. ரொம்ப மனசு கஷ்டம், சொல்லனா துயரங்கள். கண்ணுனுடைய முழு பகுதியும் உள்ள எல்லாமே டேமேஜ் ஆயிட்டுன்னு டாக்டர் சொன்ன பிறகு பெரிய ஒரு அடியை வாங்கிட்டோமே, ஒரு பெரிய லாஸே நினச்சி மனசு கஷ்டப்பட்டேன்.
ஹெலன் கெல்லரின் வாழ்க்கை வரலாறு அவருக்கு உத்வேகம் தந்தது. படித்தார், பட்டங்களை பெற்றார். பாளையங்கோட்டை பார்வையற்றோர் பள்ளியில் 1964 முதல் 2002 ஆண்டு வரை பணியாற்றி ஓய்வு பெற்றார்.
பிளைண்ட் ஸ்கூலில் கண்ணு தெரியும் போது விசிட் பண்ணியிருக்கேன். ஏன் அங்கேயாவது நம்ம போயிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி தான் அந்த ஸ்கூலுக்குள்ளே நான் என்ட்ரானேன். அப்படியே ஒரு 37 வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன். அது மட்டும் இல்லை, நான் என்னையே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்ல பிஏ, பிஎடு, எம்எட் எல்லாம் படிக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் கொடுத்தாங்க.
தற்போது 70 வயதை கடந்த பிறகும் கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் விடுதிக்கு வாரம் ஒருமுறை சென்று அங்கிருக்கும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஆங்கில இலக்கணம் கற்றுக் கொடுக்கிறார். இந்த சேவை மூலம் தங்கள் விடுதி மாணவர்கள் பயன்பெற்று வருவதாக அதன் நிறுவனர் மகிழ்ச்சி கொள்கிறார்.
இங்கிலீஷில் கிராமர், அதுக்கப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. அப்படியே அவள் அந்த வீட்டில் வச்சு அவள் நிறைய பேருக்கு ஆங்கிலம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா, கிராமரும் ஸ்போக்கன் இங்கிலீஷும். அதனால நானே ஞாயிற்றுக்கிழமை நான் ஃப்ரீ தான், நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த பிள்ளைங்களுக்காக 2 மணி நேரம் நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆசிரியை புஷ்பத்தின் சேவையை போற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தங்களைப் போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்பிக்கை தருபவராக அவர் விளங்கி வருவதாக தெரிவிக்கின்றனர்.
அவங்களே இவ்வளோ தூரம் சாதிக்கும் போது அவங்கள பார்த்து எனக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுது. நிச்சயமாக அவங்க சொல்லிக் கொடுத்தா நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக நான் சாதிப்பேன்.
புஷ்ப டீச்சருக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாது. அதை நினச்சி கூட எங்களை நினச்சி கிராமர் சொல்லிக் கொடுக்க வராங்க. அந்த டீச்சருக்கும் தன்னம்பிக்கையாக இருக்கிற மாதிரி எங்களுக்கும் நல்லபடியாக படித்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தன்னம்பிக்கையாக இருக்கணும் வருது. அது மாதிரி நாங்களும் அடுத்தவங்களுக்கு தன்னம்பிக்கையாக சொல்லிக் கொடுப்போம்.
மாற்றுத்திறனாளிகள் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்ற அவர்களுக்கு முதலில் தேவை நம்பிக்கைதான் என்று கூறுகிறார் ஆசிரியை புஷ்பம்.
இதையே யோசிச்சு, ஐயோ கண் தெரியாம போயிட்டே, ஐயோ கால் விளங்காம போயிட்டே, இப்படியே இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தடக்கற்களெல்லாம் நம்முடைய பாதையின் முன்னேற்றத்தினுடைய ஒரு தடங்களா மாற்றி மேலே போயிடணும்.
தனது சேவைக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காக திருமணம் செய்து கொள்ளவில்லை ஆசிரியை புஷ்பம். சிறந்த சேவைக்கான விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்று தன்னை சூழ்ந்த இருளை விரட்டி வெளிச்சத்துக்கு வந்த ஆசிரியை புஷ்பத்தால் தற்போது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் ஒளி விளக்காக முடிந்திருக்கிறது. பி பாசிட்டிவ் வேந்தர் செய்திகளுக்காக திருநெல்வேலியிலிருந்து வே. முத்துராமன்.